இது ஒரு சின்ன சுற்றுலா பகிர்வு. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். சிறுவாணி எக்கோ டூரிசம்னு சொல்லி கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு டூரிசம் ப்ரோக்ராம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய முத்திக்குளம் பழங்குடியின மக்களுக்காக ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்க, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் டூரிசம் பிளான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சிறுவாணி எக்கோ டூரிசம்னு சொல்லிட்டு. நான் அங்கே சமீபத்தில் போனேன். உண்மையை சொன்னால் நிறைய பேருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. போய் பாருங்கள். இயற்கையான புல்வெளிகள், ஏறத்தாழ நாற்பது கிலோமீட்டர் வந்து அந்த காட்டுக்குள்ளேயே வந்து பயணம் போகிறது. ஒரு கிலோமீட்டர் வந்து இயற்கையான புல்வெளி காடுகளில் வந்து நடைபயணம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட, அதாவது பாலக்காடு கணுவாய், அதோட காற்றோட முக்கியத்துவம், அது எந்த அளவுக்கு அந்த காற்று வந்து இந்த மழைப்பொழிவில் பங்காற்றுது அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழக்கமான டூரிசம் பிளேஸ் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப இயற்கையோடு இயற்கையாக போய் வரக்கூடிய ஒரு அற்புதமான டூரிசம் ஸ்பாட்டு. ஸ்டார்டிங்லேருந்து ரிட்டன் வர்ற வரைக்கும் எந்த கடையும் கிடையாது. சிறுவாணி அணையை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட சிறுவாணி அணை கட்டப்பட்ட காலத்துலேருந்தே அது வந்து சுற்றுலாக்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருந்தது. ஏன்னா அது ஒரு கோர் ஃபாரஸ்ட். இங்கே நம்ம கோவை குற்றாலம் அந்த செக் போஸ்ட்டில் ஆரம்பித்து அந்த பக்கம் வந்து முத்திகுளம் செக் போஸ்ட் வரைக்கும் ஏறத்தாழ ஐம்பது சதுர கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து மனிதர்களே இல்லாமல் ஒரு மிக அமைதியான ஒரு ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லலாம். இந்த அமைதியான ஃபாரஸ்ட்டில் வந்து அனுமதியே இல்லாமல் இருந்தது. சமீபத்தில் கோவையிலிருந்து அந்த சிறுவாணிக்கு வந்து போகக்கூடிய அந்த பாதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி டிபார்ட்மெண்டல் யூசேஜாக மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்குது. அதனால் இது ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. நடந்து போகிறதுக்கு முடியாது, உங்களுக்கு காரில் தான் அலோவ் பண்ணுறாங்க. அந்த காருக்கான சார்ஜஸ் வந்து சின்ன வண்டிக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் பெரிய வண்டிக்கு மூவாயிரம் ரூபாயும் வந்து சார்ஜஸ் வாங்குறாங்க. எல்லோரும் போய் கட்டாயமாக பார்க்க வேண்டிய பகுதி. ரொம்ப நாளைக்கு நிச்சயமாக அந்த டூரிசம் வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா நிச்சயமாக இதுக்கு எதிரான குரல்களும் வந்து சூழலியல் ரீதியாக ஒரு அமைதியான காட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க, அதை வந்து முறைப்படுத்தணுன்ற அந்த கோரிக்கைகள்லாம் இருக்குது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாள் பெய்யும், ஒரு பத்து நாள் வந்து இடைவெளி இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பிரயாணம் செய்வது வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ நிறைய அனிமல்ஸை பார்க்கணும், நாங்கள் போய் அனிமல்ஸே பார்க்க முடியல, எங்களுக்கு வந்து முடியல, இதுக்காக நாங்கள் நைட்டு ஜங்கிள் சஃபாரின்லாம் போய் காடெல்லாம் தொந்தரவு பண்ண வேணாம். முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கை தவிருங்க.
தேவையில்லாமல் கமர்ஷியலைஸ்டாக இருக்கக்கூடிய அங்கே போய் டென்ட்டு போட்டு தங்கலாம், இங்கே நைட்டு சஃபாரி, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாதீங்க. அது இன்னும் உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிறத தவிர வனவிலங்குகளுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய மனித வனவிலங்கு மோதல்களை அது இன்னும் அதிகரிக்கும். அந்த பகுதியில் வாழக்கூடிய விவசாயிகள், சாதாரண மக்கள் அதனால் பாதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்றத ஒரு பொறுப்புள்ள ஒரு சுற்றுலா பயணியாக போய் வாங்க. நன்றி நண்பர்களே.